மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதைப் பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதைப் தருவேன். போதைப் பொருட்கள் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகள் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.
கஞ்சா மற்றும் 2.5 கிலோ குட்கா பொருட்களை முழுமையாக பறிமுதல் செய்திருக்கிறார் திரு மா வசந்தகுமார் அவர்கள். அடுத்ததாக பள்ளி அளவில் சிறந்த விழிப்புணர்வு பணிக்கான விருதுகள். முதலாவதாக முதல் விருதுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அரசு ஆண்கள்
எப்போதும் மாணவர்கள்
IPS officer வந்திருக்கின்றார். மயில் வாகனன் இளம் ஐபிஎஸ்.
நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிற இந்த நேரத்தில் வேலூர் மாவட்டத்தில் இன்று ஊரிசு கல்லூரியில் போதைப் பொருளுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு மற்றும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழாவிற்கு
இந்த தொன்மை வாய்ந்த கல்லூரி வளாகத்தில் உங்கள் இந்த உறுதிமொழி என்பது வெறும் வார்த்தைகளால் உதடு அளவில் மட்டும் இருக்கக்கூடாது. இந்த உறுதிமொழி என்பது உள்ள அளவில் இருக்கணும். இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு போதைப் பொருளை பற்றின ஒரு விழிப்புணர்வு என்பது 18 பேரை ஒரு கேங், அவங்ககிட்ட இந்த 3000 மாத்திரைகளை நாங்கள் கைப்பற்றினோம். ஒரு மாத்திரையை ஏறத்தாழ 500 ரூபாய்க்கு விற்கின்றார்கள். இதனால் பல இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது, அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றது. போதைகள் மிகப்பெரிய கொடூரமான விஷயம் என்ன, உங்களுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை அது பாதிக்கும். உங்களுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை பாதித்தா பியாண்ட் ரெக்கவரி தான் அது. அந்த அளவுக்கு உங்களை கொண்டு போயிடும். அதனால உங்களுடைய குடும்பமே, நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே கிட்டத்தட்ட பொருளாதார ரீதியில 20 வருடங்களுக்கு பின்தள்ளப்படுவார்கள். இந்த விஷயத்தை இளைஞர்கள், நீங்க ஃப்ரண்ட்லைன் வாரியர்ஸ் மாதிரி.
முத்துரங்கம் அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள்.